ஹாய், ஹலோ, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்க இப்போ எங்க வந்திருக்கீங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம Crest Motors தான் வந்திருக்கீங்க. நம்ம கடையோட லொகேஷன் எப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம திருச்சியில பட்டாபிராமன் ஸ்ட்ரீட், அதாவது ஜிஹெச்சுக்கு ஆப்போசிட்ல உள்ள ரோடு பட்டாபிராமன் ஸ்ட்ரீட்ல மொத்தம் 3 பிரான்ச் இருக்கு நம்ம கிட்ட. பிரான்ச் 1, பிரான்ச் 2, பிரான்ச் 3ன்னு சொல்லிட்டு நமக்கு 3 பிரான்ச் இருக்கு நம்ம Crest Motorsல. அதே மாதிரி நம்ம இப்ப நீங்க பாத்துட்டு இருக்க பிரான்ச் 3, இதுல கொஞ்சம் நிறைய வெஹிக்கிள்ஸ் இருக்கும். பிரான்ச் 1லயும் பிரான்ச் 2லயும் அடுத்த வீடியோல உங்களுக்கு நிறைய வரும். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து Crest Motors பத்தி நம்ம கஸ்டமர்ஸ்க்கும் தெரியும். எல்லாமே வந்து ஹை பட்ஜெட் வண்டி இருக்கும். நிறைய வந்து ஸ்போர்ட்ஸ் வெஹிக்கிள்ஸ் நம்மள்ட்ட எல்லாமே ஸ்டாக் இருக்கும். இப்ப ஜாவா, டாமினார், டாமி 400, டாமி 250, அதே மாதிரி RC, KTMல இருந்து எல்லா வெரைட்டியும் நம்மள்ட்ட இருக்கும். BS3ல இருந்து BS4ல இருந்து BS3 எல்லாமே நம்மள ஸ்டாக் இருக்கு. அதே மாதிரி R15ல பாத்தீங்கன்னா வெர்ஷன் 1, வெர்ஷன் 2, வெர்ஷன் 3, வெர்ஷன் 4 எல்லாமே நம்மளோட கலெக்ஷன் ஸ்டாக் இருக்கும். இப்ப நம்ம காட்டுற வண்டின்னு மட்டும் கிடையாது, வீடியோ சுருக்கனால இப்ப உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் இருக்கிற உங்களுக்கு வந்து வண்டி காட்டுறோம். இதுல இல்லாத வண்டிகளும் நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்கும். எதுனாலும் நம்ம என்னோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். எந்த வண்டி வெஹிக்கிள் வேணும் உங்களுக்கு வேணும்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்க. எதுனாலும் நாங்க உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். இப்போ நாங்கள் பாத்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டில் இது வந்து மீட்டியார் 350. இது வந்து கொஞ்சம் ராயல் 350லே வந்து கிளாசிக்லேயே வந்து கொஞ்சம் ஒரு வெரைட்டி கொஞ்சம் நல்லா இருக்கும். இவனை பார்த்தீங்கன்னா வந்து 2021 சிங்கிள் ஓனரு. இவனை வந்து ஒரு 1.75 சொல்றோங்க. 1.75 சொல்றோம். நம்ம கடையில எப்போதுமே சரி டேக் ரேட்டு தான் நம்மள்ட்ட. அதே மாதிரி எல்லா வண்டியுமே உங்களுக்கு டேக் ரேட்டு. சும்மா உங்களுக்கு சாம்பிள் காட்டுறேன் பாருங்களேன். பாருங்க, நம்ம Crest Motors இருக்கும். உங்களுக்கு engine 1 year warranty, helmet free எல்லாமே வந்துடும். இது மாதிரி நம்ம பிரைஸ் டேக் போட்டு தான் வச்சிருப்போம். நம்ம எல்லா கடையும் மாதிரி நம்ம கிடையாது. நம்மள்ட்ட எப்போதுமே பிரைஸ் டேக்கோட தான் பக்காவா இருக்கும். நீங்க எங்க வேணாலும் கம்பேர் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். அதே மாதிரி வண்டியின் தரமா இருக்கும், வாரண்டியோட கொடுக்குறோம், உங்களுக்கு தெளிவா இருக்கும். சி பாத்தீங்கன்னா ஒரு 1.75 சொல்றாங்க. நெகோஷியேட் பண்ணி ஒரு 5 ரூபா நெகோஷியேட் பண்ணி ஒரு 1.70 தரலாம். இல்ல இவ்வளவுதான் ரேட்டா அப்படின்லாம் கிடையாது. நேர்ல வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க, தெளிவா இருக்கும். நம்மள்ட்டே எப்போதுமே நம்மளோட சர்வீஸ் சென்டரும் தனியா நம்ம வச்சிருக்கோம் Crest Motorsக்கே. நம்ம எதுனாலும் நீங்க நாங்க பண்ணி தருவோம். இன்ஜின் வாரண்டியோட பக்காவா பண்ணி கொடுத்துருவோங்க உங்களுக்கு. சி 1.70 சொல்றோம், வாங்க நெகோஷியேட் பண்ணி பண்ணி தரேன் உங்களுக்கு. சி அடுத்து பாத்தீங்கன்னா ஒயிட் BS4ங்க. இது NS 200 2018 single owner vehicle. நம்மள்ட்ட மேக்ஸிமம் சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள் தான் எல்லாமே இருக்குங்க. 100க்கு 99% வந்து சிங்கிள் ஓனர் தான் இருக்கும். டபுள் ஓனருக்கு நமக்கு வேலை கிடையாது. அதே மாதிரி சீசிங் வண்டி நம்மள்ட்ட இருக்காது. சீசிங் நம்ம வண்டி வந்து Crest Motorsல இருக்காது. எல்லாமே கஸ்டமர் வெஹிக்கிளா தான் இருக்கும். சின்ன வேலையா இருந்தாலும் எல்லாமே பர்ஃபெக்டா பண்ணி வச்சிருப்போம். இல்ல செகண்ட்ஸ் வண்டி ஏதாவது வேலை வைக்கும் அப்படிலாம் கிடையாது. நம்ம வாரண்டியோட பக்காவா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். தமிழ்நாட்டிலே நம்ம தான் வாரண்டியோட பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் எல்லா வெஹிக்கிளுக்கும். இது அதே மாதிரி நம்ம வந்து எல்லா வெஹிக்கிளுக்குமே நமக்கு இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ கஸ்டமர் வராங்கன்னா அவங்க பேர்லேயே நம்ம இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். ஃபுல் இன்சூரன்ஸ் இல்லைனாலும் தேர்ட் பார்ட்டிக்காவது இன்சூரன்ஸ் கையோட போட்டு தான் கொடுப்போம். அதே மாதிரி நம்ம பெட்ரோலும் சரி ஹெல்மெட்டும் சரி நம்ம ப்ரைஸ் டேக்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. பெட்ரோல் ஃப்ரீ, உங்களுக்கு வாரண்டி ஃப்ரீ. அதே மாதிரி பெட்ரோலு ஹெல்மெட்டோட தான் எப்போதுமே அமுச்சு விடுவோம். அது ஆஃபரை பற்றி உங்களுக்கு லாஸ்ட்டாக சொல்கிறேன். வாங்க வெஹிக்கிள்ஸ் இப்போ பார்ப்போம். இவனை 1 ரூபா சொல்கிறோங்க. 2018 ஒயிட் கலரை இவன் வந்து ஒரு 90 ரூபாய்க்கு ஃபைனலாக தரலாங்க. 90 ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரலாம். பக்காவாக இருக்கும்.
இந்த வண்டிக்கு எவ்வளவு
டிஸ்கவுண்ட் 10,000 டிஸ்கவுண்ட் பண்ணலாம். 1 லேக் சொல்லியிருக்கேன், 1 லேக் டேக்ல போட்டிருக்கு. 10,000 உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி 90,000 பண்ணி தரலாம். அதே மாதிரி இன்சூரன்ஸ் எல்லாமே இருக்கும். நம்ம முக்கியமான ஒன்று வந்து கஸ்டமருக்கு நான் சொல்றது போலீஸ் ஃபைன். எந்த வண்டியா இருந்தாலும் போலீஸ் ஃபைன் செக் பண்ணி வாங்குங்க. எந்த கடைங்களை வாங்கினாலும் எந்த கஸ்டமர்கிட்ட வாங்கினாலும் நம்ம வெஹிக்கிள் எப்போதுமே சரி போலீஸ் ஃபைன் கட்டி தான் நிறுத்தி வைப்போம். அப்படி கட்டலைனாலும் 100 ரூபா 200 ரூபா ஃபைன் இருந்தாலும் கழிச்சு தான் கொடுப்போம் கஸ்டமருக்கு. இந்த வண்டியில இப்போ எங்களோட பில்லே இருக்கும், இந்த வந்து போலீஸ் ஃபைன் இவ்வளோ இருக்கு, கழிச்சு கொடுத்துட்டோம், கட்டி கொடுத்துட்டோம் அப்படின்னு டீட்டெயிலாக நாங்கள் சொல்லுவோம். நம்மள்ட்ட இல்லை, நம்மள்ட்ட வாங்கலைனாலும் வேற எந்த கடையில வாங்கினாலும் போலீஸ் ஃபைன் கழிச்சு வாங்குங்க. சரி, அடுத்து பாருங்க, பல்சர் 220 220 2019ங்க, சிங்கிள் ஓனருங்க. வெறும் 75 ரூபாய்க்கு தரேங்க. வண்டி 100% இருக்கும். அவுட்லுக் மேனி கொஞ்சம் கம்மியா இருக்கு, அதனால 75 ரூபாய்க்கு ஃபைனலா பண்ணி தரேன். 2019 சிங்கிள் ஓனரு, திருச்சி வண்டி. சரி, அடுத்து பாருங்க, நம்ம சிபிஆர்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இதுக்குன்னு பசங்க தேடி வருவாங்க. உன்னை பாத்தீங்கன்னா 2014 சிங்கிள் ஓனரு, ஒரு 64 ரூபா சொல்றோங்க. ரெண்டு டயர் பூசு போட்டு 100% இருக்கான். சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள், இன்சூரன்ஸ் எல்லாம் பக்கா. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் எல்லா வண்டிக்கும் இன்சூரன்ஸ் இருக்கும். ஆனால் ஒரு 64 ரூபா கோட் பண்றோம். நேரில் வாங்க, 2 ரூபா 3 ரூபா குறைச்சி ஒரு 60 ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரேன். ஃபைனல் ரேட்டா 60 ரூபா பண்ணி தரேன். சரி, அடுத்து பாருங்க, பல்சர் NS 125. நம்ம 200 பார்த்தோம், இதுலயே வந்து 125. இவனை பார்த்தீங்கன்னா 2021, ஒரு ரூபா கோட் பண்ணிருக்கோங்க. ஒரு 95 ரூபாய்க்கு ஃபைனலாக தரலாம். சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள் ஒரு 95 ரூபாய்க்கு ஃபைனலாக உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி தரேன். சரி, அடுத்து நம்ம ஜாவா பார்ப்போம். ஜாவா செல்லக்குட்டி. இவனை பார்த்தீங்கன்னா 2020 மாடல். இவன் வந்து 1.30 இவனுக்கு கோட் பண்ணியிருக்கோம். சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள், வண்டி 100% இருப்பான். ஒரு 1.25க்கு ஃபைனலாக கொடுத்துடலாங்க. 2020 model, single owner vehicle, insurance எல்லாம் பக்காவா இருக்கு. இன்ஜின் வாரண்டியோட பக்காவா கொடுத்துடலாம். சரி, அடுத்து டாமி பாருங்க, 2018ங்க வண்டி. 2018, 1.5 சொல்றோங்க. நேர்ல வாங்க, ஒரு ஒரு ரூபாய்க்கு ஃபைனலா பண்ணி தரேன். 2018 டாமினார் 400, 250 கிடையாது. ஒரு ரூபாய்க்கு ஃபைனலா பண்ணி தரேன். 2018 உங்களுக்கு. வண்டியில எந்த ஒரு வேலையும் இல்லைங்க. டயரு பேட்டரி எல்லாம் பக்கா. வண்டியில எந்த ஒரு வேலையும் இல்லை. எடுத்தா ஓட்டுற கண்டிஷன் தான். 400 கிடைக்காது. இது ஒரு ஒரு ரூபாய்க்கு ஃபைனலா பண்ணி தரேன் உங்களுக்கு, 2018 மாடல்.
சரி ப்ரோ, இப்போ இந்த வண்டிலாம் எடுக்கணும் நம்மளோட இனிஷியல் பேமெண்ட் எவ்வளோ?
இனிஷியல் பேமெண்ட் பொறுத்த வரைக்கும் 100க்கு வந்து ஒரு 20% இருந்தாலே போதும்.
100க்கு 20.
20%, அதாவது சிபில் ஸ்கோர் நல்லா இருக்கிறவங்களுக்கு. இப்போ 1 லட்ச ரூபாய்க்கு வண்டி எடுக்கிறாங்கன்னா ஒரு 20,000 ரூபா 15,000 ரூபா இருந்தாலே போதும். அதாவது சிபில் ஸ்கோர் இருக்கிறவங்களுக்கு. சிபில் ஸ்கோர் இல்லாதவங்களுக்கு ஒரு 25 ரூபா 30 ரூபா. இப்போ ஒரு 50,000 ரூபாய்க்கு வண்டி எடுக்கிறாங்கன்னா ஒரு 15 ரூபா இருந்தாலே நம்மள்ட்ட போதும். 35 ரூபா லோன் போட்டு கொடுத்துடலாம். எல்லா ஊருக்குமே பண்ண முடியுமான்னு கேட்காதீங்க. திருச்சி சரௌண்டிங் ஒரு 150 கிலோமீட்டருக்கு ஈஸியாக நம்ம ஃபினான்ஸ் பண்ணி தரலாம். இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 மாவட்டம்னா தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சேலம், நாமக்கல், இந்த பக்கம் வந்து உங்களுக்கு எல்லா பக்கமும் கும்பகோணம், இந்த பக்கம் ஃபுல்லாக மதுரை வரைக்குமே ஈஸியாக பண்ணிக்கலாம். கொஞ்சம் சென்னை, பெங்களூர் அந்த மாதிரி லாங் இருக்கும்போது கொஞ்சம் ஃபினான்ஸ் சப்போர்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதுவும் நாங்கள் இப்போ ஒசூர்ல தான் நேற்று ஒரு கஸ்டமர் இருந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. எல்லா ஊருக்கும் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். கொஞ்சம் சப்போர்ட் வந்து உங்களுக்கும் கொஞ்சம் லாங்காக இருக்கும். அதெல்லாம் பார்த்து எதுனாலும் பண்ணி கொடுத்துருவோம். எதுனாலும் கான்டாக்ட் பண்ணுங்க நம்ம கஸ்டமர். AS 200, AS 200 என்எஸ்லேயே அதே தூம் இருக்கும். தூம் மாடலு இவனை பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள் தாங்க. 2015. உன்னை பார்த்தீங்கன்னா ஒரு 60 ரூபா கோட் பண்ணுறோம். உங்களுக்கு ஒரு 55 ரூபாய்க்கு ஃபைனலாக தரலாங்க. ஒரு 55 ரூபாய் இல்லை, ஒரு 50 ரூபாய்க்கு கூட ஃபைனலாக பண்ணி தரேன். உங்களுக்கு 50 ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரலாம். 2015 model AS. இவனை பார்த்தீங்கன்னா வந்து நம்ம NS 200 2016 single owner vehicle. இவன் வந்து BS3 type. இவனை வந்து ஒரு 70 ரூபா கோட் பண்ணுறோங்க. 70 ரூபா கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, 2 ரூபா 3 ரூபா குறைச்சி பண்ணி தரலாம். இது ரேஸ் ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்கும். பசங்க நிறைய பேர் இதான் விரும்புவாங்க. 100% இருக்கும். ஒரு 65 ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரேன் வாங்க. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா அவெஞ்சரு. பேக் பெயின்லாம் எதுவுமே வராது இவன்கிட்ட. பார்த்தீங்கன்னா நானோ சாக்கர்னு சொல்லுவாங்க. 2016 சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள். உனக்கு ஒரு 55 ரூபா கோட் பண்ணுறவங்க. நேரில் வாங்க, நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம். ஒரு 2 ரூபா 3 ரூபா நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம். 55 ரூபா ஃபைனலாக சொல்கிறோம் நாங்கள். 2 ரூபா 3 ரூபா நெகோஷியேட் பண்ணி தரலாம். 2016 மாடல். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா பிளாட்டினா 2021 சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள். இவனை பார்த்தீங்கன்னா வந்து இவன் BS6 தான். ஆனால் வந்து உங்களுக்கு கார்பெட்டர் இருக்கும். உங்களுக்கு கார்பெட்டரோட உங்களுக்கு வரும். 2021 ஒரு 62 ரூபா கோட் பண்ணுறாங்க. லோன் வந்து சும்மா ஒரு 10 ரூபா இருந்தாலே போதும். மிச்சம் 50 ரூபா உங்களுக்கு லோன் போட்டு கொடுத்துருவேன். 60 ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரலாங்க. 2021 கார்பெட்டரோட வண்டி பிளாட்டினா 100 பக்காவாக இருப்பான். மைலேஜ் கொடுக்கறதுக்கு ஒரு 80 மைலேஜ் சாலிடாக கொடுக்கும் உங்களுக்கு. எந்த ஊராக இருந்தாலும் சரி, ஒரு 10,000 ரூபா கட்டினா போதும். மிச்சம் அப்படியே லோன் போட்டு கொடுத்துருவோம். சரி, அடுத்து நம்ம வந்து RS 135. ஆனால் பீட்டு எல்லாமே 100ஓட பீட்டு எல்லாமே 100% இருக்கும். பசங்க எல்லாமே கேட்கறது இதுதான். இதை பார்த்தீங்கன்னா வந்து வண்டி 100% இருப்பாங்க. வண்டி தெளிவாக இருக்கு. வண்டியை பார்த்தீங்கன்னா கண்ணில் ஒத்திக்கலாம், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு. வண்டியை பார்த்து பீட்டை காத்தாங்களே ஓடிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து வண்டி பக்காவாக இருக்கும். அதான் காதெல்லாம் கிளியும் பீட்டெல்லாம். ஒன்று பார்த்தீங்கன்னா RS 135. ஒன்று பார்த்தீங்கன்னா 2000 மாடலு. 65 ரூபா சொல்கிறோம். அதாவது புக்கு கிழிஞ்சிருக்கு, அதனால 65 ரூபா சொல்கிறோம். நேரில் வாங்க, எவ்வளோ வேணா நெகோசியேட் பண்ணி கொடுக்கலாம். மழையில நனைஞ்சு புக்கு இதாக இருக்குது, அதுதான் ஒரு பிரச்சனை. அதனால தான். இல்லைன்னா இது 1 லட்ச ரூபாய்க்கு மேலே போகிற வண்டி. புக்கு டேமேஜ் இருக்கிறனால உங்களுக்கு 65 ரூபா சொல்கிறோம். ஆனால் சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள் தான், எல்லாமே பக்காவாக இருக்குது. உங்களுக்கு 65 ரூபா சொல்கிறோம். நேரில் வாங்க, இன்னும் கொஞ்சம் குறைச்சி கூட உங்களுக்கு பண்ணித்தரேன். ஒரு 5 ரூபா 10 ரூபா குறைச்சி கூட. கஸ்டமர் வண்டி தான், நம்ம வண்டி கிடையாது. என்ன பேசி பண்ணித்தரேன் உங்களுக்கு. கஸ்டமர் பேர்லேயே இருக்கு. சரி, அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அவெஞ்சர் ஏற்கனவே 16 பார்த்தோம். இது 2017 18 ரிஜிஸ்ட்ரேஷனு, சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள். ஒரு 65 ரூபா சொல்கிறோம். ஒரு 63 ரூபாய்க்கு ஃபைனலாக தரலாம். 2018 ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. 65 ரூபா சொல்கிறோம். 63 ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரலாம். சிங்கிள் ஓனர் வண்டி தான் நம்மகிட்ட. சரி, அடுத்து பாருங்க, நம்ம பசங்களாம் கொஞ்சம் விரும்புறது அப்ரிலா 2017. கொஞ்சம் லோ பட்ஜெட்லேயே உங்களுக்கு கிடைக்கும். அப்ரிலா லோ பட்ஜெட்டில் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு 55 ரூபாய்க்கு ஃபைனலாக தரலாங்க. Single owner vehicle, 150 cc வண்டி பிக்கப் சூப்பராக இருக்கும். BS4 type. அப்ரிலாலே BS6ஓட 4 சூப்பராக இருக்கும். டிஸ்க்கு எல்லாமே பக்காவாக வந்துடும். உங்களுக்கு 55 ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணித்தரேன் உங்களுக்கு.
சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மேஸ்ட்ரோ 2015 மாடலு 38 ரூபா வருங்க. 35 ரூபாய்க்கு ஃபைனலாக தரலாம். 2015 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி, திருச்சி வண்டி. வண்டி 100% இருக்கும். வண்டி எந்த ஒரு வேலையும் இருக்காது. நம்மளுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், எந்த வண்டியிலையும் எந்த ஒரு சின்ன வேலை கூட, பிரேக் ஷூ போனால் கூட சின்ன வேலையை கூட பார்த்து தான் வச்சிருப்போம். நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா இன்ஜின் ஆயில் முதல் கொண்டு மாற்றி தான் நாங்கள் வச்சிருப்போம். எந்த வேலையும் நீங்கள் பார்க்க தேவையில்ல. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா பெப்பு லோ பட்ஜெட் வண்டி. ஓட்டி கற்றுக்கிறதுக்குலாம் நல்லா கொஞ்சம் நல்லா இருக்கும். TN 45 Trichy வண்டி, சிங்கிள் ஓனர். உன்னை பார்த்தீங்கன்னா 2011, ஒரு 23 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு 2 ரூபா 3 ரூபா குறைச்சி ஒரு 20 ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணித்தரேன். வண்டியில் எந்த ஒரு வேலையும் இல்லை. ஓட்டி கற்றுக்கிறதுக்கு நல்ல வண்டி. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா டூயட்டு 2016 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி, 37,000 ரூபா சொல்கிறோங்க. ஒரு 35 ரூபானா ஃபைனலாக கொடுத்துடலாம். சிங்கிள் ஓனர் வண்டி, 2016 டூயட், ஹீரோ டூயட்டு வண்டி தெளிவாக இருக்கும். சரி, அடுத்து பாருங்க நம்ம வெஸ்பா 2014 சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள். உன்னை பார்த்தீங்கன்னா ஒரு 42 ரூபா கோட் பண்ணுறோங்க. ஒரு 40 ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரலாம். நல்ல வண்டி வெஸ்பா, உங்களுக்கு BS4ல கிடைக்காது. வண்டி 100% இருக்கும். ஒரு லேட்டஸ்ட் இல்லாமல் இப்போ இந்த ஸ்கூட்டி ஐட்டம்லாம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் காட்டுறேன். ஒரு 40 ரூபா 35 ரூபா பட்ஜெட்டில் தான் இப்போ காட்டிகிட்டு இருக்கோம் உங்களுக்கு. அதே மாதிரி நம்ம இது டிஸ்கவர் பார்த்தீங்கன்னா 2014 சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள், உங்களுக்கு 35 ரூபாய்க்கு ஃபைனலாக தரலாம். பாருங்க, இது தூமோட உங்களுக்கு வரும். உங்களுக்கு தூமோட வரும். சிங்கிள் ஓனர், திருச்சி வண்டி, ஒரே ஓனர். உங்களுக்கு 35 ரூபா, ஒரு 33 ரூபாய்க்கு கூட ஃபைனல் பண்ணி தரலாம் உங்களுக்கு. இப்போ 2015 சிங்கிள் ஓனர் வெஹிக்கிளுங்க. வண்டியில ஒரு சின்ன ஸ்கிராச்சஸ் கூட இருக்காது, கிளியர் ஊதி இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 44,000 ரூபா சொல்றோம். ஒரு 42,000 ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுக்கலாங்க. ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கும். 2015, சின்ன வேலை கூட இருக்காது. வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு வேலையும் கிடையாது. ஒரு 42,000 ரூபாய்க்கு ஃபைனலாக தரலாங்க. Single owner vehicle, insurance current load இருக்கு. சரி, அடுத்து எக்ஸல் பார்த்தீங்கன்னா 2016ங்க. எக்ஸல் நம்மள்ட்ட எப்பவுமே நிறைய ஸ்டாக் இருக்கும். இது வந்து 25 ரூபா சொல்கிறோங்க. ஒரு 23 ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுக்கலாம் இந்த வண்டி. 2016 சிங்கிள் ஓனர் வண்டி, 23 ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுக்கலாங்க. சரி, அடுத்து பாருங்க மைலேஜ் கிங்கு. இது பார்த்தீங்கன்னா 2017 CT 100, mileage 80 சாலிடாக கொடுக்குங்க. நல்ல மைலேஜ் தர வண்டி. 35,000 ரூபா சொல்கிறோங்க. ஒரு 33 ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரேங்க. 2017 சிங்கிள் ஓனர், இன்சூரன்ஸ் கரண்ட்ல உள்ள வண்டி. சரி, இதுவும் நல்ல மைலேஜ் கொடுக்கும். டிவிஎஸ் ஸ்போர்ட்டு 2017 தான் இதுவுமே, சிங்கிள் ஓனர் வண்டி. இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 36 ரூபா சொல்கிறோம். 35 ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுக்கலாங்க. வண்டி 100% இருப்பாங்க. வண்டியில் எந்த ஒரு வேலையும் இல்லை. வண்டி 100% இருக்குது. 2017. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ப்ரோ. எக்ஸ்ப்ரோ 2013 சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள், 27,000 ரூபா சொல்கிறோம். 25,000 ரூபாய்க்கு ஃபைனலாக தரலாம். சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள், நல்லா மைலேஜ் தர வண்டி தான். இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறது எல்லாமே லோ பட்ஜெட் வெஹிக்கிள், நல்லா மைலேஜ் கொடுக்குற வெஹிக்கிள் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா சுசுகி அக்சஸ் 2015 30 ரூபாய்க்கு தரலாங்க. ஒரு 27,000 ரூபாய்க்கு தரலாம். 2015 உங்களுக்கு ஒரு 27,000 ரூபாய்க்கு தரலாம். வண்டியில் சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. ஒரு 25 ரூபாய்க்கு கூட ஃபைனலாக கொடுத்துருவோம். வண்டியில் சின்ன சின்ன வேலைன்னா உங்களுக்கு வந்து இந்த பேட்டரி சேஞ்சு இதெல்லாம் நான் எல்லாமே மேக்ஸிமம் பார்த்து கொடுத்துருவேன். ஒரு 25 ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரலாம். 2015 மாடலே உங்களுக்கு சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள் தான், திருச்சி வண்டி. ப்ளஷர் பார்த்தீங்கன்னா 2019. அடுத்து நம்ம ப்ளஷர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பார்த்தீங்கன்னா திருச்சி வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி. இவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபாய்க்கு ஃபைனலாக தரலாங்க. 50 ரூபாய்க்கு ஃபைனலாக தரலாம். 2019 வண்டி. வண்டியில் எந்த ஒரு வேலையும் இல்லை. ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல பக்காவாக இருக்குது.
சரி பிரதர், இப்போ இந்த மாதிரி ஸ்கூட்டி கலெக்ஷன்ஸ்லாம் எடுக்கணும்னா நம்மள்ட்ட வந்து எவ்வளோ மினிமம் பேமெண்ட்?
மினிமம் ஒரு 10 ரூபா 15 ரூபா இருந்தால் போதுங்க. லோக்கல் தான்.
10,000 15,000 இருந்தால் போதும்.
நம்ம புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருச்சி இது மாதிரிலாம் ஒரு 10 ரூபா 15 ரூபா இருந்தால் போதும். இப்போ ஒரு 50 ரூபாய்க்கு எடுக்கிறீங்கன்னா ஒரு 15 ரூபா முன்பணம் எடுத்துருவாங்க. ஒரு 35 ரூபா லோன் போட்டு தரேன்.
சரி.
கொஞ்சம் லாங்காக இருந்தால் ஒரு 5 ரூபா 10 ரூபா எக்ஸஸாக தான் கொண்டு வர.